உங்களுடைய கோலை நீங்கள் அச்சீவ் பண்ணுறதுக்காக manifestation, law of attraction methods எல்லாம் ஃபாலோ பண்ணும் பொழுது எந்த விதமான ரிசல்ட்டுமே கிடைக்கவே மாட்டேங்குது. எவ்வளோ நாளாக மெத்தட்ஸ் ஃபாலோ பண்ணுறேன், ஆனால் எப்போவுமே ரிசல்ட் கிடைக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பாசிட்டிவான ரிசல்ட்டுக்கு என்னால் போகவே முடியலையே அப்படின்னு சொல்லி நீங்கள் புலம்பிகிட்ருக்கீங்களா? உங்களுக்கான ரொம்ப முக்கியமான வீடியோ பதிவு தான் இந்த ஒரு வீடியோ பதிவு. எஸ், உங்கள் எல்லாருக்குமே universe உணர்த்தக்கூடிய ரொம்ப முக்கியமான அறிகுறியை தான் நான் இன்னைக்கு உங்கள் எல்லாருக்கூடவும் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த universe அறிகுறி உங்களுக்கு தென்பட்டது அப்படின்னா அந்த டைமில் நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணால் போதும், கரெக்டுங்களா? அதாவது வருஷம் முழுக்க நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் ஸ்டாப் பண்ணுங்கள். ஸ்டாப் பண்ணிவிட்டு இந்த அறிகுறி தென்பட்டதுக்கு பிறகு நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணால் போதுமானது. நீங்கள் எந்த இலக்கு வேணாலும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கலாம், ரிலேஷன்ஷிப், ஜாப், கரியர், இந்த மாதிரி எதை வேணாலும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கலாம். அதை உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ இந்த டைமை சரியாக புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா வாழ்நாள் முழுக்க மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறாங்க. இந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை டிட்டோ ஃபாலோ பண்ணேன், அதை அப்படியே அச்சு அசலாக மாறாமல் நான் ஃபாலோ பண்ணேன், ஆனால் ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னு சொல்லி பல வருஷமாக புலம்பிட்டு இருக்கவங்க இருக்கீங்க, கரெக்டுங்களா? ஏன்னா நான் என்னுடைய ரெகுலர் கிளாஸஸில் நான் பார்க்க தான் செய்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது அது எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிவிட்டு ஃபீல் ஃப்ரீயாக விட்டுட்டு இந்த அறிகுறி தெரிஞ்சதுக்கு பிறகு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கன்னா எந்த மெத்தடாக இருந்தாலும் சரி உங்களுக்கு நிச்சயமாக ஹெல்ப் பண்ணும். ஓகே ஃபைன், அறிகுறி என்னங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நான் நிறைய பேருக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் ரிலேட்டடான கிளாஸஸ் எல்லாம் எடுத்துகிட்ருக்கேன். அண்ட் then psychological ரீதியான கவுன்சிலிங் எல்லாம் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு ரிலேஷன்ஷிப்பில் வரக்கூடிய இஷ்யூவை நம்ம எப்படி சால்வ் பண்ணுறது, லா ஆஃப் அட்ராக்ஷனை பயன்படுத்தி எப்படி ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறது, அல்லது சைக்கலாஜிக்கல் ரிவே சைக்கலாஜிக்கல் ட்ரிக்ஸை யூஸ் பண்ணி எப்படி ரிலேஷன்ஷிப் இஷ்யூவை சால்வ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியான கவுன்சிலிங் எல்லாம் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கேன். ஒருவேளை உங்களுக்கும் இது போன்ற கிளாஸஸ் அல்லது கவுன்சிலிங்கில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு தோணுதுன்னா கீழே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே ஃபைன், அறிகுறி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் பாசிட்டிவாக, அதுவும் முழுமையான பாசிட்டிவிட்டிக்குள்ளே நீங்கள் போகும் பொழுது தான் உங்களை சுற்றி பறவைகள், வண்ணத்து பூச்சிகள் நிலையாக இருக்கும். அதுவும் நிலையாக நீண்ட நேரம் உங்களை சுற்றி சுற்றி வரும். அதுலேயும் திரும்ப திரும்ப உங்களுடைய கண்களில் பறவைகளும் வண்ணத்து பூச்சிகளும் தென்படுறதையும், அதுவும் ரொம்ப நேரம் நம்மளையே சுற்றி வருதே அப்படிங்கிற மாதிரியும், நம்ம கண் பார்வையிலேயே ரொம்ப நேரம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் உங்களுக்கு தோன்றும். எப்போ நிலையான முழுமையான பாசிட்டிவிட்டியில் நீங்கள் இருக்கும் பொழுது தான் இது நடக்கும். ஒருவேளை நான் பாசிட்டிவாக இருக்கணும்னு ட்ரை பண்ணுறேன், சரியான பாசிட்டிவிட்டி பத்தலை, கரெக்டுங்களா? அதாவது மூட் ஸ்விங் ஆகிட்டே இருக்குது அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து நெகட்டிவிட்டிக்குள்ளே போகிறீங்க, இல்லை இல்லை பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களை சேஞ்ச் பண்ணிக்கிறீங்க. மறுபடியும் நெகட்டிவிட்டிக்குள்ளே போகிறீங்க, மறுபடியும் பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் சேஞ்ச் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொன்னால், அப்போது இந்த ஒரு பேட்டர்ன் பார்த்திங்கன்னா முழுமையான பாசிட்டிவிட்டியாக எடுத்துக்க முடியாது, கரெக்டுங்களா? அப்போது பாசிட்டிவிட்டி ஸ்விங் ஆகிட்டே இருக்குது, பாசிட்டிவ் நெகட்டிவ் பாசிட்டிவ் நெகட்டிவ்னு ஸ்விங் ஆகிட்டே இருக்குது. அப்போது இந்த நேரங்களில் பறவைகள் வண்ணத்து பூச்சிகள் பார்ப்பீங்க, கரெக்டுங்களா? ஆனால் அது நீண்ட நேரம் உங்களை சுற்றி வராது, உங்ககிட்ட இருக்காது. கான்செப்ட் புரிஞ்சுதுங்களா? Because positive energy எந்த இடத்துல நிலையானதாக இருக்கோ அங்கே தான் பறவைகளும் வண்ணத்து பூச்சிகளும் நிலையாக வட்டமிட்டு மகிழ்ச்சியோட துள்ளி திரியும். புரியுதுங்களா? மற்றபடி ஒரு பறவையை பார்க்குறேன், அது எந்த பறவையாக வேணாலும் இருக்கலாம், கழுகா இருக்கலாம், இல்லை ஆந்தையாக இருக்கலாம், இல்லை ஒரு புறாவாக இருக்கலாம், அது என்னவா வேணா இருக்கலாம், ஓகேங்களா? பார்த்தேன், அது பாசிட்டிவான ஒரு பறவை தான் இல்லையா, யூனிவர்ஸுடைய அறிகுறி தான். அப்படி இருக்கும்போது பார்த்தேன், அது பெருசாக ரொம்ப நேரம்லாம் நான் பார்க்கல, அது என்னை கிராஸ் பண்ணி போயிடுச்சு இல்லையா, இல்லை அது ஏதோ ஒரு இடத்துல இருந்தது, அதை நான் பார்த்தேன். இப்படி இருந்தது அப்படின்னா பாசிட்டிவிட்டி பத்தலை அப்படின்னு தான் அர்த்தம். அண்ட் then உங்களை சுற்றி பாசிட்டிவான வைப்ரேஷன் க்ரியேட் ஆகலை அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ கான்செப்டை புரிஞ்சுக்கோங்க. நிறைய யூடியூப் சேனலில் நீங்கள் இந்த பறவையை பார்த்தாலே உங்கள் லைஃப்பில் நல்லது நடக்கும், இந்த பட்டர்ஃப்ளை நீங்கள் பார்த்தீங்கனாலே லைஃப் மாறப்போகுதுன்னு அர்த்தம் அப்படின்னு ரேண்டமாக அப்படியே சொல்லிடுறாங்க. அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே என்ன பண்ணிடுறீங்க அப்படின்னா, பறவையை பார்க்குறேனே, பட்டர்ஃப்ளை பார்க்குறேனே, இதெல்லாம் பாசிட்டிவ் சைன் தானே, அப்படி இருக்கும்போது ஏன் எனக்கு வந்து எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி புலம்புறீங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா வருஷ கணக்காக மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிகிட்டே இருக்கீங்க. வரும் ஆக்சுவலி ஒரு பறவை வரும், ஒரு காகமோ கரையும், ஆனால் அது ரேண்டமாக அப்படியே போயிடும், ஓகேங்களா? ஆனால் அதெல்லாம் அறிகுறி அப்படின்னு சொல்லி கால்குலேட் பண்ணிவிட்டு நான் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறது கரெக்டு தான், அப்படி இருக்கும்போது எல்லா பறவைகளையும் பார்க்குறேன், எல்லா விலங்குகளையும் பார்க்குறேன், ஆக்சுவலி எல்லா மாதிரியான வண்ணத்து பூச்சிகளையும் நான் பார்க்குறேன்னு சொல்லி கால்குலேட் பண்ணிகிட்டே இருக்கிறது. இது என்ன ஆகும் அப்படின்னா காலப்போக்கில் எல்லா சைனுமே தெரியும், ஆனால் எதுவுமே ரிசல்ட் கொடுத்துருக்காது, கரெக்டுங்களா? ஸோ புரிஞ்சுக்கோங்க, பறவைகளுக்குன்னு சொல்லி ஒரு பேட்டர்ன் இருக்குது. இது நான் மட்டும் சொல்லலைங்க, சயின்ஸே சொல்லுது. பறவைகள் ஒரு இடத்துல வட்டமிடுது அப்படின்னால், ஓகேங்களா, சும்மாலாம் வட்டமிடாது.
அந்த இடத்துல பாசிட்டிவ் எனர்ஜி ரெகுலராக ரிப்பீட்டடாக நிலையாக இருக்கும். கரெக்டுங்களா? அப்படி அது நிலையாக இருக்கும்போது தான் பறவைகள் அந்த இடத்த வட்டமிடுறதும் அந்த இடத்துல வந்து ரிலாக்ஸ் ஆகுறதும் ரொம்ப நேரம் அந்த இடத்துல பறவைகள் அமர்றதும் நடக்கும். பறவைகள் அந்த பேட்டர்னை கரெக்டாக ஃபாலோ பண்ணும். Okay, fine. உதாரணத்துக்கு உங்கள் எல்லாருக்குமே புரிகிற மாதிரியான எடுத்துக்காட்டை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன், கவனமாக கேளுங்க. என் ஸ்டூடெண்ட் ஒரு பொண்ணு, அவங்க பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம்க்காக எக்ஸாம் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க எக்ஸாமுக்கு முன்னாடியே என்கிட்ட பார்த்தீங்கன்னா மைண்ட்ஃபுல்னஸ் கோச்சிங் எடுத்துக்கிட்டாங்க. நான் ப்ராப்பராக எல்லா கொஸ்டின்ஸுக்கும் ஆன்சர் பண்ணணும், நான் கரெக்டாக பெர்ஃபார்ம் பண்ணணும், ஏன்னா இப்போலேருந்தே நான் மேனிஃபெஸ்டேஷன் மைண்ட்ஃபுல்னஸ் கோச்சிங் எல்லாம் பண்ணும்போது தான் எக்ஸாமை நான் கரெக்டாக ப்ராப்பராக பண்ணுவேன். எக்ஸாம் ப்ராப்பராக நான் எழுதிட்டேன் அப்படின்னா தான் நான் ரிசல்ட்டில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் வந்து எதிர்பார்க்க முடியும். அப்படிங்கிறதுக்காக எக்ஸாமுக்கு முன்னாடியே மைண்ட்ஃபுல்னஸ் கோச்சிங் வந்து எடுத்துக்கிட்டாங்க. ஸோ கோச்சிங் எடுத்துக்கிட்டாங்க, ஃபைனலி எக்ஸாமும் எழுதி முடிச்சுட்டாங்க. ஸோ ரிசல்ட்டுக்காக அவங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நான் இப்போ மேனிஃபெஸ்டேஷன் பண்ணலாமா, இப்போ நான் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. நான் சொன்னேன், இல்லை நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஏதாவது ஒரு அறிகுறி தெரியணும், அப்படி அறிகுறி தெரியும் போது நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறது தான் கரெக்டு அப்படின்னு நான் சொல்லும் போது அவங்க ரெகுலராக மைண்ட்ஃபுல்னஸ் கோச்சிங் பண்ண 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 பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் பாசிட்டிவ்க்கு வந்துட்டாங்க. ஸோ எக்ஸாம் ரிசல்ட்டுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு டு ஏழு நாள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வாரம் இருக்கும். அந்த நாளில் என்ன நடக்குது அப்படின்னா அவங்க வீட்டுக்கு வெளியில் உட்காந்துட்டு இருக்காங்க. உட்காந்துட்டு இருக்கும் பொழுது ஒரு பதினோரு பன்னெண்டு மணி அந்த ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா ஒரு நாரை கூட்டம், நாரை இருக்கும் இல்லையா, ஒயிட் கலரில் இருக்கும் இல்லையா, அந்த நாரை கூட்டம் பார்த்தீங்கன்னா பறந்து சொல்லண்டு வந்து அவங்க வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தென்னை மரத்தில் வந்து எல்லாமே உட்காருது. உண்மையாக சொல்லணும் அப்படின்னா அவங்க இதை மென்ஷன் பண்ணி என்கிட்ட சொன்னாங்க. அவங்க சுற்று வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா தென்னை மரம் வந்து அவ்வளோக்கா கிடையாது, எல்லாமே கண் தெரியாத தூரத்தில் ரொம்ப தூரத்தில் தான் இருக்குது. அவங்க வீட்டுக்கு முன்னாடி வெறும் ரெண்டே ரெண்டு தென்னை மரம் தான் இருக்குது இல்லையா. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த நாரை கூட்டத்தை இதுக்கு முன்னாடி அவங்க பார்த்ததும் இல்லை, இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி நாரை கூட்டம் வந்து உட்கார்ந்ததாகவும் அவங்க பார்த்ததே இல்லை. கரெக்டுங்களா? ஆனால் ஒரு நாரை கூட்டம், ஒரு ஏழு எட்டு நாரை கூட்டம் சேர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தென்னை மரத்தில் ரெண்டு தென்னை மரத்துலேயும் வந்து உட்காருது. ஸோ தென்னை மரத்தில் உட்கார்ந்த அந்த நாரை கூட்டத்தில் ஒரு ரெண்டு மூணு பறவை என்ன பண்ணிருக்கு அப்படின்னா அவங்களையே பார்க்குது, வச்ச கண்ணு வாங்காமல் அவங்களையே பார்க்குது. இவங்களுக்கு ஒரே ஆச்சரியம், நம்மளை தான் பார்க்குதா இல்லை வேற யாரையாவது பார்க்குதா, இல்லை சும்மா அது எங்கேயோ திரும்பி இருக்கிறத நம்மளை பார்க்குற மாதிரி நம்ம நினச்சிக்கிறோமா அப்படின்னு சொல்லி அவங்க இந்த பக்கம் நகர்ந்தாலும் அது கழுத்தை திருப்பி இப்படி வந்து திருப்புது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நடக்குது. அதுங்க அவங்க அவங்கள அப்படியே உத்து பார்த்துட்டு இருக்கு. அவங்களுக்கு ஒரே ஆச்சரியம், கூஸ் பம்ப்ஸ் எல்லாம் ஆகும் இல்லையா, அந்த மாதிரி அவங்களுக்கு ஆயிடுச்சு.
ஸோ என்னடா இது ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப நேரமாக பார்த்துட்டே இருக்காங்க. அதுவும் ரொம்ப நேரமாக பார்த்துக்கிட்டே இருந்திருக்கு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா உள்ள வீட்டுக்குள்ளே இவங்களாக தான் கிளம்பி வந்திருக்காங்க. அந்த நாரை கூட்டம் அங்கேருந்து நகரவே இல்லை, அங்கேயே தான் உட்காந்துட்ருக்கு. அந்த பறவை இவங்களை பார்த்தது பார்த்த வாக்குலேயே தான் உட்காந்துட்ருக்கு. இது வந்து முதல் நாள் நடக்குது. ரெண்டாவது நாள் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், ஒரு புறா, ஒரே ஒரு ஒத்த புறா பார்த்திங்க அப்படின்னா ஒரு கரண்ட் கம்பம் இருக்கும் இல்லையா நம்ம ஊர்லலாம். ஸோ அந்த கரண்ட் கம்பத்தில் உட்காந்துட்டு அதுவும் சேம் இவங்களையே பார்க்குது புறா, ஓகேங்களா? அதுவும் இவங்களையே பார்க்குது. என்னடா இது, இவங்களும் நம்மளையே பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி இவ அதே மாதிரி இவங்க டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. இவங்க மூவ் பண்ணியிருக்காங்க, அதுவும் கழுத்தை வந்து மூவ் பண்ணியிருக்கு. அப்போது நம்மளை தான் பார்க்குறாங்க அப்படின்னு இவங்க கன்ஃபார்மே பண்ணிக்கிறாங்க. ஸோ அப்போ தான் அவங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகுது, இதை போய் நம்ம மேம் கிட்ட சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் நாள் நாரை கூட்டம் வந்தது. அதில் சில நாரை என்ன அப்படியே பார்த்துட்டே இருந்துச்சு. இன்றைக்கி அதே பேட்டர்னில் ஒரு புறா என்னை பார்த்துக்கிட்டே இருக்குது, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதுதான் அறிகுறி. புறாவாக இருக்கட்டும், அது நாரையாக இருக்கட்டும், பறவைகளோ வண்ணத்து பூச்சிகளோ ரிப்பீட்டடாக நம்மளை சுற்றி சுற்றி வருது. அது ஒரு நீண்ட நேரம் அதே இடத்துல இருக்குது. அதுவும் நம்ம மேலெல்லாம் கான்சன்ட்ரேஷன் பண்ணது அது எக்ஸ்ட்ராடினரி தான். அப்படி இருக்கும்போது இதுதான் கரெக்டான பேட்டர்ன். நீங்கள் இப்போ பாசிட்டிவாக இருக்கீங்க, அந்த இடத்துல ஏதோ ஒரு நல்ல பாசிட்டிவிட்டி அது உணர்ந்திருக்கு. இந்த நேரத்தில் நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ரிசல்ட்டில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிடைக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். அவங்களும் மேனிஃபெஸ்டேஷன் பண்ண ஆரம்பித்தாங்க, ஓகேங்களா? அது வரைக்கும் மைண்ட்ஃபுல்னஸ் கோச்சிங் தான் அவங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க. பாசிட்டிவாக இருக்கணும், மைண்ட்ஃபுல்னஸாக இருக்கணும், விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ப்ராக்டிசஸ் தான் அவங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ எப்போ அந்த பறவைகளை பார்த்தாங்களோ அந்த டைமில் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணாங்க. அங்கேருந்து ஒரு அஞ்சாறு நாள்லேயே பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டும் வர ஆரம்பிக்குது. பயங்கரமான ஷாக் என்னென்னா எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அவங்களுக்கு கிடைக்குது. ஸோ நல்ல ஒரு ரிசல்ட், அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சிது. அதாவது ஆக்சுவலி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்க்கு வச்சுருந்தாங்க இல்லையா, அதில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு என்னாலேயே நம்ப முடியும், எனக்கு வந்து ஒரு எழுபத்தஞ்சு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் என்கிட்ட ஷேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் சக்ஸஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, பறவைகளோ அல்லது வண்ணத்து பூச்சிகளோ சும்மாலாம் வந்து வந்து போகாதுங்க, ஓகேங்களா? சும்மா வந்து வந்து போகுது அப்படின்னா நீங்கள் முழுமையான பாசிட்டிவாக இல்லை, அந்த இடத்துல அதால் பாசிட்டிவ் வைபை ஃபீல் பண்ண முடியல, அதனால் வந்துச்சு போயிடுச்சு, ஒரு செகண்டில் போயிடும். ஆனால் நிலையாக ஒரு பேட்டர்னில் அது அலயமாகி ரவுண்ட் அடிச்சுட்டே இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல ஃபுல் பாசிட்டிவிட்டி இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். பறவைகளுக்கு பாசிட்டிவிட்டி நெகட்டிவிட்டி நல்லாவே தெரியும். பாசிட்டிவான எனர்ஜி ஆற்றல் எங்கே இருக்குங்கிறது அதுக்கு நல்லாவே தெரியும். நெகட்டிவான எனர்ஜியும் ஆற்றலும் எங்கே இருக்குது அப்படிங்கிறத அதனால் நல்லாவே ஃபீல் பண்ண முடியும். ஸோ உங்ககிட்ட பாசிட்டிவிட்டி இருந்தால் மட்டும்தான் இந்த பறவைகள் உங்ககிட்ட நிலையாக நீண்ட நேரத்துக்கு ரவுண்ட் அடிக்கும். ஸோ அந்த டைமில் நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ் ஆகும். வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் என்கிட்ட கேளுங்க. அல்லது எங்கிட்ட பர்சனலாக லைஃப் கோச்சிங் எடுத்துக்கணும் அல்லது லா ஆஃப் அட்ராக்ஷன் ரிலேட்டடான கிளாஸஸில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கீழே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.